ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Shylus lifestyle. எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே எனர்ஜியோட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா Saturday full day routine vlog தான். ஒரு டிஐஎம்எல் vlog-ஆக தான் எடுத்திருந்தேன். நிறைய டிப்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ கிராமத்துகளில் எங்களோட லைஃப் எப்படி போகுதுங்கிறதும் இந்த வீடியோவில் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சி இந்த வீடியோவை தொடங்குறேன். சாட்டர்டே ஒரு டென் ஓ கிளாக் கிட்ட நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வரப்போகுது இல்லையா, அதனால பெட்ஷீட்ஸு பில்லோ கவரெல்லாம் துவைச்சிடலான்னு. வீட்டில் துவைச்சோம்னா எப்படியும் லேட் ஆகும். அதே மாதிரி ரொம்ப கஷ்டம் துவைக்கிறது. கிராமத்துகளில் வந்து அதிகமாக தோட்டம் இருக்கிறவங்க தோட்டத்திலே போய் துவைச்சிட்டு வந்துடுவாங்க. இப்போ நாங்கள் தோட்டத்திலே கொண்டு போய் துவைக்கலான்ட்டு பில்லோவையெல்லாம் நல்லா காய போட்டு பில்லோ கவரு, பெட்ஷீட்டு, எங்களோட கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்தது. நானும் அம்மாவும் கொண்டு போய் காட்டில் துவைக்கிறதுக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் அம்மா மோட்ரு ஓட்டி எல்லா பில்லோ கவர் பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சிட்டாங்க. துவைச்சி வச்சுருந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் நான் போய் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தா தண்ணி வந்துட்டு இருந்தது. சரி, வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தோட்டத்துக்கு தண்ணி விட்டுறலான்னு. தோட்டத்தில் நாங்கள் என்ன வச்சுருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறமா சின்ன சின்ன பூச்செடிகள், பட்டன் ரோஸு, கருவேப்பிலை செடி, தூதுவளை செடி, துளசி, அலோவேரா, இது மாதிரி செடிகள்லாம் வச்சுருந்தோம். இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிக்க போகுது. குளிரெல்லாம் அப்படி அப்படியே கம்மியாயிட்டே வருது. சரி, செடிகளுக்கும் தண்ணி விட்டுறலான்னு தண்ணி விட்டுட்டு அப்படியே ஜன்னலெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டி இருந்தது. ஜன்னல் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த பெயிண்ட் அடிக்கும்போது அவங்க யூஸ் பண்ணுவாங்க இல்லையா கிளாத்து, அந்த கிளாத்தை நம்ம எடுத்து வச்சுட்டு அதில் க்ளீன் பண்ணோம்னா ஜன்னல் வந்து நல்லா க்ளீன் ஆகும். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தேங்காயெல்லாம் காய போட்டுட்டு இதை ஆட்டணும்னு சொல்லி. தேங்காயெல்லாம் நல்லா தோட்டத்திலேருந்து பறித்து காய வச்சு அதை மில்லில் கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்களே ஆட்டி கொடுப்பாங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லை, சல்ஃபரும் ஆட் பண்ணிட்டு இல்லை, பியோரான தேங்காய் எண்ணெய். இதை வந்துட்டு ஒரு வாரம் நம்ம வெயிலில் வச்சு எடுத்தோம்னா நல்லா தெளிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ண தொடங்கலாம்.
அப்படியே ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போய் நம்ம மார்னிங் காய போட்டிருந்தோம் இல்லையா பெட்ஷீட்ஸ் எல்லாம், அதெல்லாம் நல்லா காஞ்சிருந்தது. நானும் அம்மாவும் போயிட்டு ஒரு பெரிய பெட்ஷீட் விரித்து அந்த பெட்ஷீட் எல்லாத்தையுமே எடுத்து கட்டி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து மாதாவுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஊதுபத்தியும் ஏற்றி வச்சிடலான்னு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன பாக்ஸ் வந்துட்டு இருந்தது. அதில் என்ன பண்ணுறதுன்னு நினைக்கும் போது தான் சரி வெயில் காலமும் வந்துருச்சு, லோ மெயின்டெனன்ஸ்னு பார்த்தோம்னா மணி பிளான்ட் தான் இருக்குது. மணி பிளான்ட்டே வச்சிடலான்னு எல்லாத்துலேயும் மண் போட்டுட்டு மணி பிளான்ட் வைக்கிற ஒர்க்கு தான் இருந்தது. எல்லா பாக்ஸஸ்லேயும் மண்ணெல்லாம் நிறச்சிட்டு மணி பிளான்ட்டை வந்துட்டு கரெக்டாக கட்டு இருக்கிற இடத்துல நம்ம கட் பண்ணிவிட்டு மண்ணில் வச்சோம்னா நல்ல க்ரோத் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதோட ரூட் வந்து சில இடங்கள்ல வந்து நிறைய போயிருக்கும். அந்த இடமா பார்த்து ரூட்டை உள்ளே வச்சுட்டு அது மேலே மண் போட்டு க்ரோ பண்ணோம்னாலும் மணி பிளான்ட் வந்து நல்லா க்ரோ ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி விட்டுருந்தோம்னா இன்னொரு டைம் அது வளரும்போது அந்த கட் பண்ண இடத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு இது வந்துட்டு போயிருக்கும். அப்படி உள்ள இடம் பார்த்து வச்சோம்னாலும் மணி பிளான்ட் நல்லா க்ரோ ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வைக்கிற மணி பிளான்ட் வந்துட்டு சின்ன சின்ன லீஃபாக தான் வரும். அதே மண்ணில் வச்சோம்னா லீஃப் வந்து நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் லோ மெயின்டெனன்ஸ், வேகம் காஞ்செல்லாம் போகாது மணி பிளான்ட்டு. ஒரு டூ த்ரீ டேஸ் ஒன்ஸ் தண்ணி விட்டோம்னாலும் போதும். இதில் வந்துட்டு தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காயோட அந்த சகிரி நாரெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் மணி பிளான்ட் வச்சுட்டு மேலே போட்டு அது மேலே தண்ணி ஊற்றினோம்னா இது வந்து ரெண்டு மூணு நாளுங்கிறது ஒரு நாலஞ்சு நாள் வந்து தண்ணியை இந்த சகிரி சேமித்து வச்சு மணி பிளான்ட்டுக்கு வந்து கொடுக்கும். அப்போது இதை விட க்ரோத் வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றினா ஒரு ஒன் வீக்கு கிட்ட அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினோம்னா போதும், நல்லா க்ரோத் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மணி பிளான்ட் எல்லாமே வச்சுட்டு ஒரு செவன் ஓ கிளாக்கு டின்னர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனேயே இதில் வெண்பூசணி இருந்தது. அம்மா ஒரு டூ த்ரீ டேஸாகவே இதில் ஹல்வா செஞ்சிருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் மறந்துட்டேன். சரி இன்றைக்கி அதை ட்ரை பண்ணலான்னு நான் இந்த ரெசிபி ஃபஸ்ட்டாக இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். எப்படி வரும்னெல்லாம் தெரியல, பட் ட்ரை பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணேன். ஆனால் சூப்பர் டேஸ்டியாக வந்திருந்தது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்பூசணியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிரேட்டரில் போட்டு நல்லா கிரேட் பண்ணோம்னா தண்ணியும் நிறைய இருக்கும், வெண்பூசணியும் நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணி தனியாக வச்சுக்கலாம். இந்த வெண்பூசணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற தண்ணி ஊற்றிட்டு அதில் வெண்பூசணியை போட்டோம்னா இந்த வெண்பூசணி வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அப்சர்வ் பண்ணும். அப்சர்வ் பண்ண பண்ண பேலன்ஸ் உள்ள தண்ணியும் நம்ம ஊற்றிட்டே இருக்கணும். ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணனதும் கடைசியாக இதில் வந்துட்டு நமக்கு தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இது ஒரு வாசத்துக்கு வேண்டி ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கடைசியாக ஃபுட் கலர் சேர்த்திட்டு ஆயிலும் சேர்த்தி நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா இதோட கன்சிஸ்டன்சி வந்துட்டு ஹல்வாவோட கன்சிஸ்டன்சி ஆகிட்டே வரும். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதோட ஃபுல் ப்ராசஸுமே நான் செஞ்சது சிம்மில் தான் வச்சு செஞ்சுருந்தேன். ஆனால் எனக்கு தெரியாது இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது தெரியாது. நானாக என்னோட ஒரு இதில் ஸ்டைலில் தான் செஞ்சுருந்தேன். பட் சூப்பர் டேஸ்ட்டாக வந்திருந்தது. நம்ம கல்யாண வீட்டுகளில் எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் வந்திருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கல்யாண வீட்டுகளில் வந்து இதில் வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துவாங்க. அதுவும் வந்துட்டு ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் எங்கிட்ட அன்னைக்கு வெள்ளை கலர் எள் இருக்குல்ல, அதனால் நான் வந்து இப்படி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். கலரும் சரி, அதோட டெக்ஸ்சரும் சரி, எண்ணெய் சுகரு எல்லாமே கரெக்டாக இருந்தது. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி ஒரு புதிய வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன்.